ஸோ ஒல்லியா இருக்கிறவங்க கார்டியோ பண்ணலாமா வேணாமானா நிச்சயமா பண்ணணும். கார்டியோ எக்ஸசைஸ் சொல்றது கொஞ்சம் உங்க இருதயம் பம்ப் ஆகிற மாதிரி, வேர்வை கொப்பளிக்கிற மாதிரி செய்யக்கூடிய எக்ஸசைஸ் தான் கார்டியோன்னு சொல்லுவாங்க. ஒல்லியா இருக்கும் அப்படின்னா ஃபிட்டா இருக்கணும் கிடையாது. ஒல்லியா இருக்கிறவங்களுக்கும் கொழுப்பு இருக்கும். அது கொழுப்பு ரெண்டு வகையா பிரிப்பாங்க, like body fat and visceral fat. Body fat அப்படின்னு சொல்லும்போது இட்ஸ் உடல் கொழுப்பு அண்ட் உறுப்பு கொழுப்புன்னு பிரிக்கலாம். உடல் கொழுப்பு அப்படின்னா நம்ம ஸ்கின்னு கீழே இருக்கக்கூடிய கொழுப்பு எல்லாமே உடல் கொழுப்பு. நம்ம பார்க்கும்போது அவங்க பருமனா இருக்காங்க இல்லை ஒல்லியா இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். ஆனா இந்த விசரல் ஃபேட் இருக்கு இல்லையா, உறுப்பு கொழுப்பு, நம்ம உறுப்பை சுத்தி இருக்கக்கூடிய கொழுப்புன்னு சொல்லக்கூடியது, அது வெளிப்படையா தெரியாது. ஆனா ஒல்லியா இருக்கிறவங்களுக்கும் இருக்கும், பருமனா இருக்கிறவங்களுக்கும் நிச்சயமா அது இருக்கும். இந்த கொழுப்பு மிகப்பெரிய பிரச்சனை உருவாக்கும். நம்ம அப்டோமன் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகள், கல்லீரல், மண்ணீரல் அண்ட் நம்முடைய சிறுகுடல், இதை சுத்தி இருக்கிற கொழுப்பு தான் இந்த உறுப்பு கொழுப்புன்னு சொல்லுவாங்க. இது ஒபிசிட்டி உருவாக்கும் அண்ட் டயபெட்டிக்ஸ் உருவாக்கும், ஹைப்பர் டென்ஷன், இந்த மாதிரி நிறைய நோய்களை வந்து ஒரு ஈவன் கேன்சர் கூட வரலாம் இது அதிகமா இருந்துச்சு அப்படின்னா. ஸோ இதை குறைக்கிறதுக்கு ஒரே வழி கார்டியோ பண்றது மட்டும்தான். லைக் தினமும் வந்து ஒரு 30 நிமிடமாவது நீங்க வேர்வை கொப்பளிக்கிற மாதிரி நீங்க எக்ஸசைஸ் பண்ணி ஆகணும். ஃபைபர், நார்ச்சத்து உணவுகளை நிறைய நீங்க எடுத்துக்கணும். அண்ட் இதை ஹெல்த்தி டயட்னு சொல்லுவாங்க. இதை ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமா அந்த விசரல் ஃபேட்டை குறைக்க முடியும். ஒல்லியாகவும் நிச்சயமா இதை பண்ணி ஆகணும். அண்ட் அலாங் வித் this நீங்க ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸும் தாராளமா பண்ணலாம். லைக் அது உங்களுடைய தசை நார்களை உறுதிப்படுத்தும். இது உங்களுக்கு இம்யூனிட்டி, வைட்டமின் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணும். விசரல் ஃபேட்டை கம்மி பண்றதுக்கு நிச்சயமா நீங்க கார்டியோ பண்ணணும். அண்ட் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸும் ஆட் பண்ணிக்கோங்க. நன்றி.